சார், வேலூர்ல வந்து வருமான வரித்துறை, வேலூர்ல வருமான வரித்துறை திமுக பிரமுகர்கள் பல கோடி ரூபாய் பணம் பறிமுதல் பண்ணிருக்காங்க. அந்த அறிக்கையை தேர்தல் கமிஷனுக்கு அமைச்சிருக்கிறாங்க. தேர்தல் ரத்தாகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அப்படி தேர்தல் ரத்தாக நீங்க ஆதரவு?
இல்லை, அந்த இடத்துலையாவது ரத்து பண்ணணுங்கிறது தான் மக்கள் நீதி மையமும் பரிந்துரைக்கும். ஏன்னா அங்கே பிடிபட்டவர்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை எதிர்கட்சியில் இதை விட ஜாஸ்தி இருக்குங்கிறது வந்து சரியான பதில் கிடையாது, சரியான அது போட்டியும் கிடையாது. அது அவங்க அதை செஞ்சால் நான் அதுக்கு மேலே செய்வேங்கிற மாதிரி இருக்கு, இல்லை அதை விட கம்மியாக தானே செஞ்சுருக்கேன். அதனால் அது ஒத்துக்கவே முடியாது. அழுக்கு அழுக்கு தான்
தேர்தல் கமிஷன் மற்றும் பறக்கும்படி வருமான வரித்துறைலாம் ஒருதலை பட்சமாக செயல்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்லைங்க. அழுத்தம் கொடுக்கும்போது அவர்கள் காவல்துறையை ஏவல் துறையாக மாற்ற முடியும். மாறாமல் இருக்க வேண்டும் என்று நம்ம எப்படி சொல்றது? ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் தானே அவர்கள்.
சார், வேலூர்ல வந்து
ரஜினி சார் ஆதரவு தருவதா சொல்லியிருக்கீங்க, பிரச்சாரத்துக்கு வருவாங்களா? என்ன நிலைப்பாடுல இருக்காங்க?
இல்லை, அப்படியெல்லாம் அவங்க பேசும்போது சொன்னார், அவ்வளோதான். அதை திருப்பி திருப்பி வலியுறுத்த முடியாது. வந்தாருன்னா சந்தோஷம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரமுகர்கிட்ட வந்து பெரம்பலூர் கிட்ட 2 கோடி ரூபாய் கார்ல வச்சிருக்காங்க.
அல்ல, இதை பார்க்கும்போது என்ன எல்லாம் பழக்கமாயிடுச்சு. இந்த 10 செய்தி 10 கொலைகள் கேட்டால் கொலைகள் சாதாரணம் தாங்கிற மாதிரி கேட்கும். 10 இடத்துல இந்த மாதிரி பிடிக்கும்போது இது சாதாரணமாக இருக்க, அடுத்த செய்திக்கு போயிடுறோம். இது சாதாரணமான விஷயமே கிடையாது. இதில் என்ன ஆகும்னா, எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க அங்கே பாருங்கள் நம்மளும் செலவு பண்ணணும்னு அதை அடையாளம் காட்டுறாங்க. அவர்களையெல்லாம் நான் வந்து கனிவுடன் சொல்ல வேண்டியிருக்கிறது, அது செய்யக்கூடாதுங்க, அதுக்கு தான் நாம் வந்திருக்கோம். அப்படி யாராவது செஞ்சீங்கன்னா உங்களையே நான் எலெக்ஷன் கமிஷனில் காட்டி கொடுத்துருவேங்கிற ஒரு மிரட்டலை நான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா கூட இருக்கிற அண்ணனை பார்த்து தம்பி கற்றுக்கிறது தானே நம்மளுடைய குடும்பங்கள்லேயே வழக்கம். அது நல்ல வழக்கமாக இருந்தாலும் கெட்ட வழக்கமாக இருந்தாலும் தொற்றிக்கொள்ளும். அந்த தொற்று வராமல் இருப்பதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். கட்சியில் அந்த மாதிரி யாராவது ஆசை காட்டி போயிட்டா கூட அவங்களை நீக்குவது என்ற முடிவுக்கு நாங்கள் வந்தோம்.
ஆனால் உங்கள் தேர்தல் அறிக்கைக்கும் மற்ற இயக்கங்களின் தேர்தல் அறிக்கைக்கும் ஒப்பிட்டு பேசையில் உங்கள் அறிக்கை வந்து திராவிட இயக்கத்தை பின்பற்றியே இருக்கு. அது
இல்லைங்க, அதாவது இயக்கத்தை பின்பற்றுகிறோமோ இல்லையோ, நான் திராவிடன், நாம் எல்லோருமே திராவிடர்கள் இங்கே நின்று கொண்டு பேட்டி அளிப்பவரும் சரி, பேட்டி கேட்பவரும் சரி, அதுதான் உண்மை. இது அந்த இரு கட்சிகளும் தங்களுக்கென்று பகிர்ந்து எடுத்துக்கொள்ள திராவிடம் அப்படிப்பட்ட விஷயம் அல்ல, எல்லாருக்கும் சொந்தமான ஒரு விஷயம்தான். அது ஒரு இனக்குறிப்பு. அதை சேர்ந்தவன் நான். என்னுடைய அறிக்கையும் அதுவும் இருக்கிறது. நல்லது எங்கிருந்தாலும் எடுத்துக்கொள்வோம். உழவர் சந்தை என்ற விஷயத்தை அவர்கள் சென்னல் வழியாக காற்றில் பறந்து விட்டது. அவர்கள் செய்த நல்ல விஷயம்தான். அது யார் செய்திருந்தாலும் அதை எடுத்து அதை இன்னும் மேம்படுத்த என்ன முயற்சி செய்ய முடியுமோ அதையெல்லாம் makkal needhi maiam செய்திருக்கிறது.
சார், தேர்தல் ஆணையம் வந்து ஒரு திமுக கூட்டணி மட்டும்தான் ஒருதலை பட்சமாக தான் வந்து நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க, மற்ற கட்சிகள் எல்லாம் ஈடுபடலைன்ற மாதிரி ஒரு புகார் இருக்கு.
ஈடுபடணும் என்பதுதான் எனக்கு என்னுடைய இது. அது எல்லா இடத்துக்கும் வரணும். அதுவும் சேஷன் மாதிரி இருந்தவங்கெல்லாம் இருந்து இயக்கிய எலெக்ஷன் கமிஷன் இப்படி இன்னமும் அழுத்தமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. போகிற இடங்களிலெல்லாம் அன்பில் நீந்தவும் திளைக்கவும் வாய்ப்பு கிடைக்கிறது. அதை ஊடகக்காரர்கள் இருந்து பார்த்திருப்பார்கள். அது எனக்கும் சந்தோஷமாக இருக்கிறது, மக்களுக்கும் சந்தோஷமாக இருக்கிறது. எதிர்பார்க்கிறார்கள். எங்களுக்கும் அந்த பொறுப்பும் கடமையும் அதிகமாகிவிட்ட உணர்வு எங்களுக்கு தோன்றுகிறது. வேட்பாளர்கள் எல்லாம் நிதம் என்னுடன் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் பிரச்சாரத்தில் இருப்பதால் நான் தொடர்பு கொள்ள முடியவில்லை. தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறேன். எல்லா இடங்களிலும் இருந்து அவர்கள் நம்பிக்கையான சொற்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது.